மீனராசி போரட்டாதி நட்சத்திரம் இது குருவோட நட்சத்திரம் தசா காலங்கள் பதினாறு வருடம் தசாபுத்தி இருப்புக்கள் நான்கு வருடங்கள் மட்டும்தான் இருக்கும் என்னோட கணக்குப்படி மூன்று வருடம் நான் தசாபுத்தி பழங்களாக எடுத்துக்கிறேன் அப்போ தான் உங்களுக்கு இந்த ஜென்ம சனியாக வரக்கூடிய சனி சனிப்பயிற்சி உங்களுக்கு ஈஸியாக புரியும் தசாபுத்தி ரீதியாக மூன்று வருடங்கள் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்பது வருடங்கள் சனி தசை மூன்று ப்ளஸ் பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சனி தசை நடப்புல வரும் ராசிக்கு விரையாதிபதின்னு சொல்லக்கூடியவர் பதினோராம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அந்த சனி பகவான் இப்போது ஒரு சில ப்ராப்ளம் அப்படின்னாக்கா படிப்பு ரீதியாக ஒரு சில தடங்கல்கள் கொடுத்துருக்கலாம் ஆனால் சனி தசை அப்படிங்கிறதுனால விரையாதிபதி ஆட்சி பெற்று இருந்த காலத்தில் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது இப்போ ஜென்மசனியாக வந்தா கூட படிப்புல எந்தவித பாதிப்பும் கிடையாது தடைகள் கிடையாது படிப்பு ரீதியாக நீங்க முயற்சிகளை அதிகமா போடணும் இருபத்திரெண்டு வயசுலேருந்து வயசுல இருந்து முப்பத்தி ஒன்போது வயசு வரைக்கும் புதன் தசை இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் புதன் ஏழாம் அதிபதி நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதி சனிக்கு வந்து கடுமையான கெடுபலன்கள் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு அப்போ கோச்சாரத்துல குரு எந்த இடத்துல இருக்கு அந்தாஷ்டம குருவாக இருக்கக்கூடிய காலம் நாலு அப்படிங்கிறது அர்த்தாஷ்டம குரு ஜென்மசனி பாடாப்படுத்துமா அப்படின்னா ஒரு சில தசைகளுக்கு நல்ல பலங்களை கொடுத்துரும் அவயோக தசைகளுக்கு ஜென்மசனி வரும்போது கஷ்டங்களை கொடுக்கும் இப்ப மீனராசிக்கு அவயோக தான் அடுத்தடுத்து வரக்கூடியது அவயோக தான் கேது தசை தவிர கேது தசையும் உங்க சுய ஜாதகத்துல அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா அதுவும் அவயோக தசைதா மீனராசில நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம் அடுத்தடுத்து வரக்கூடிய அவயோக தசைகள் வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோக கிரகமாக வந்துட்டால் பின்னாடி பாதி கெடு பலன்களை கொடுத்துரும் மாறி மாறி கொடுத்துட்டே வரும் கலப்படமாக இருக்கும் இந்த மீன ராசிக்கு மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி அடிப்படையில் ஜென்ம ராசிக்கு இந்த சனீஸ்வர பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் இப்போ ரெண்டுலேருந்து முப்பத்தி ஒம்போது வரைக்கும் புதன் தசை அப்படின்னா இது அவயோக தசை முதல் சுற்று சனி இப்போ வெளிநாடு வேலைவாய்ப்புக்காக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக அதிகப்படியான முயற்சியை போடுங்க வெளிநாடு வேலைவாய்ப்பு கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது வெளிநாடு வேலைவாய்ப்பு மட்டும் இல்லை வேலை வாய்ப்பும் கொடுத்துரும் இடமாற்றங்களை கொடுக்கும் ஒரு சில பேருக்கு வந்து வீடு மாறுவீங்க ஒரு இடம் மாறுவீங்க ஒரு இடத்த வாங்கி போடுவீங்க இந்த டைமில் அதாவது இது மாதிரியான அர்த்தாசிரம குரு இல்லை நாலாம் இடத்துக்கு குரு வரும்போது ஒரு இடம் மாற்றத்தை கொடுக்கும் ஒரு வீடு மாற்றத்தை கொடுக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை கொடுக்கும் ஆனால் மன உளைச்சல்களை கொடுக்கும் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை கொடுக்கும் மணி லாக்காகவும் அதில் கொஞ்சம் கவனமா இருங்க வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் இந்த டைம்ல வேலை கிடைக்கும் ஒரு வேலை கன்ஃபார்மாக கிடைக்கும் உங்களுக்கு ஆனால் அந்த வேலையில் வேலை அழுத்தங்கள் அதிகமாக கொடுக்கும் வேலை பலு வேலையில் வந்து நிறைய நெருக்கடிகள் அது மாதிரி கொடுக்கும் இது ஏதோ நம்மளை ஏதோ பண்ணுற மாதிரியே இருக்கும் இது வேலை கொடுத்துச்சா இல்லையா வேலை கொடுத்து நல்ல வேலை கொடுத்துருக்கு இங்கே நிலைக்குமா நிலைக்காதா இது மாதிரியான மன உளைச்சல்கள் கண்டிப்பாக நிலைக்கும் நல்ல இடமா இருக்கும் நல்ல வேலையாக இருக்கும் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை இருக்கும் எல்லாமே உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ற மாதிரி வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துட்டு இது வெற்றியாக தோல்வியான்னு தெரியாத ஒரு மன உளைச்சல்களை கொடுத்துன்னே இருக்கும் அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதோ ஒரு வகையில் உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் நாலாம் இடத்துக்கு குரு போகுது இந்த ஜென்மசனி வரும்போது அது உங்களை நல்லபடியாக காப்பாற்றும் வேலையை கொடுத்துரும் பொருளாதாரத்தை கொடுத்துரும் உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் குரு செவ்வாய் சுக்கரன் இந்த மூணுத்துல எந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்துக்கு குரு பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால் அதாவது மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால் ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தால் இப்போ வேலை கொடுத்துட்டு வேலையில் பிரச்சனை ஆனால் குரு நல்லா இருந்துச்சுனாக்கா வேலை நல்லாயிருக்கும் பிரச்சனையை பயப்படவே தேவையில்ல வேலை நல்லாயிருக்கும் செவ்வாய் அப்படின்னாக்கா உங்கள் உடல்நலம் பிரச்சனை உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை வீடு கட்டுறது வீடு கட்டி குறையா நிற்கிறது வீட்டில் ஏதோ ஒன்று கொடுத்துனே இருக்கும் அப்படி சுக்ரன் அப்படின்னாக்கா ஒரு லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் மாட்டுவீங்க லவ்வில் கொஞ்சம் நெருக்கடிகள் வரும் மனசுக்கு பிடிச்சது கிடைக்காது இந்த திருமண வாழ்க்கையில் அது மாதிரி கொடுத்துரும் இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க இந்த திருமணத்தில் நிறைய நெருக்கடிகள் அந்த திருமணம் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருக்கிறது நல்லது நிறைய பேருக்கு வந்து லவ் வந்து இதில் பிரேக்கப் ஆகும் இப்போது லவ் பண்ணியிருந்தீங்கனாக்கா இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே புதந்தசையில் புதந்தசை நடக்குது ஏழரை சனி ஜென்ம சனியாக வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு லவ் இருந்ததுன்னா இதுக்கு முன்னாடி வந்திருக்கும் தொடர்பில் இருப்பீங்க இது எல்லாமே இந்த டைமில் பிரேக்கப் ஆகும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும் யாருக்கோ ஒருத்தருக்கு திருமணம் நடந்துடும் அவங்களுக்கு நல்ல டைம் வந்து திருமணம் நடந்துடும் உங்களுக்கு வந்து திருமணம் கூடி வர மாதிரி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுத்து இப்போ பிரேக்கப் ஆகும் இந்த லவ் எல்லாம் குரு நாலாம் இடத்துல இருக்குது விரயத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்குது இது எல்லாமே ஓகே ஆனால் குருபலமும் இல்லை இப்போ இதுக்கு அந்தாஷ்டம குருவாக இருந்தால் நிறைய தடைகளை கொடுக்கும் ஒரு சில பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் எழுதியிருப்பாங்க அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் இருந்தீங்கனாக்கா வெற்றி வாய்ப்புகள் உண்டு முப்பது வயசுக்கு மேல இருக்கிறீங்களா ரெண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணிக்கலாம் அந்த ரெண்டாவது திருமணத்துல பிரச்சனைகளை கொடுக்கும் கண்டிப்பா பிரிவுகளை கொடுக்கும் ஒரு சில பேர் வந்து வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது குறிப்பாக பெண்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஒரு சில நெருக்கடிகள் வரும் அது சமாளிக்கும் சமாளிக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும் முப்பத்தி ஒன்பது வயசுக்கு மேல நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கேது தசை கேது பகவான் தசை மட்டும்தான் உங்களுக்கு இடைவெளி விட்டுருக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்தாலோ இல்லை புதனோட வீட்டில் இருந்தாலோ கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும் பெருசாக கஷ்டங்கள் இருக்காது மணி லாக் ஆகும் கொடுத்த பணம் வராது வாங்கின பணத்தை கொடுக்க முடியாது கடன் வாங்காதீங்க கடன் கொடுக்காதீங்க ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் ஒவ்வொரு தசைக்கும் நம்ம அதை சொல்லி ஆகணுன்றதுனால கேது தசையில் ஒரு சில பேர் வந்து உடல்நலம் சரியில்லாமல் இருந்தால் அந்த உடல்நலமும் கொஞ்சம் சீராகும் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது குறிப்பாக பெண்களுக்கு வந்து மன உளைச்சல்கள் மன அழுத்தங்கள் கம்மியாகவும் வேலை சார்ந்து பாதிப்புகள் இருந்துச்சுன்னா அதில் வந்து வெளியே வருவீங்க நல்ல ஒரு மாற்றம் தான் அது கேது தசையை பொறுத்து இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி ரீதியாக சொல்லினே வரணும் அப்படின்னாக்கா டைம் ஆகுன்றதுனால நான் சுருக்கமாக சொல்கிறேன் மணி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க மற்றபடி வேறு எங்க இருந்து தசை நடத்தினாலும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம் நல்ல ஒரு வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி குடும்பத்தில் நல்ல ஒரு மேன்மை நீங்க விவசாயத்துல இருந்தா கூட விவசாயத்துல நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களை பார்க்கலாம் நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேல அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் சுக்கரதசை சுக்கரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒரு ஏழரை சனி வரும்போது ஜென்ம சனியாக வரும்போது அஷ்டமாதிபதி தசையோ ஆறாம் அதிபதி தசையோ நடந்தால் இந்த ரெண்டு தசைகள் நடந்தால் கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படி இல்லைன்னாக்கா அவயோக தசைகள் நடந்தா பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த ராசிக்கு நன்மை செய்யாத தசை எது அப்படின்னாக்கா சுக்கர தசை அஷ்டமாதிபதி தசை கடுமையான கெடுபலன்கள் உண்டு நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க நீங்க கரெக்டாக இருந்தீங்கன்னாக்கா கர்ம அடிப்படையில் நீங்க என்ன செஞ்சீங்களோ அதுக்கு வந்து பதிலடி இந்த சனி கொடுக்கும் நீங்க நல்லது செஞ்சுட்டு வந்தீங்க நீங்க நல்ல மனிதர்களா இருந்தீங்கன்னாக்கா இந்த சுக்கரதசையில இருக்கக்கூடிய நபர்கள் பயப்பட தேவையில்ல பெருசாக உங்களுக்கு பயமே தேவையில்ல உங்க வேலையை நீங்க கரெக்டாக பார்த்துட்டே வரலாம் நீங்க தொழிலில் இருக்கிறீங்களா அந்த தொழிலில் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது நீ கடன் வாங்கி தொழில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இப்போ எப்படி இந்த தொழில் போயிட்டு அதே மாதிரியே போட்டோம் நார்மலாகவே நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துரும் நீங்கள் எதுனா புதுசாக முயற்சி பண்ணுறதோ புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இது மாதிரியான காலகட்டங்கள் சரியில்லை இது ஜென்மசனி காலம் இந்த ரெண்டரை வருஷ காலத்துக்கு சுக்கரதசங்கிறது ரொம்ப மோசமாக பண்ணும் இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி அந்த லக்கணத்துக்கு யோகாதிபதியாக வந்தா கூட யோகம் செய்யக்கூடிய கிரகமாக வந்தா கூட பொருளாதாரத்தை கொடுத்து பொருளாதாரத்தில் கஷ்டம் வைக்கும் அதாவது பண வரவை கொடுத்து பண வரவில பற்றாக்குறையை வைக்கும் ஒரு பக்கம் வருமானத்தை கொடுத்துட்டு ஒரு பக்கம் செலவினங்களை வைக்கும் அதிகப்படியான செலவினங்கள் வைக்கும் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவு செலவு வச்சிரும் நீங்கள் தொழில் பண்ணுறதில் ரொம்ப கவனமாக பண்ணணும் ஒரு சம்பளத்தில் இருக்கிறீங்களா யாரையுமே நம்பாதீங்க யாரையும் நம்பி பொறுப்பு கொடுக்காதீங்க நீங்கள் அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் சரி தனியார் துறையில் இருந்தாலும் சரி யாருக்கும் உதவியின் பண்ணுறாதிங்க உதவி பண்ண போய் தான் உபந்திரம் அதிகமாக நடக்கும் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும் யாரையுமே பாவம் நினச்சி பண்ணிடக்கூடாது ஒரு சில பேருக்கு வந்து நட்பு வட்டாரமே காலியாகும் அதாவது நண்பர்கள் சூழ்நிலை சொந்த பந்தங்கள் வந்து நெருக்கடிகள் அதிகமாக கொடுக்கும் இது எல்லாமே உங்களுக்கு அவயோக தசையா இருந்தால் மட்டும்தான் கெடுபலன்கள் எல்லாமே நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க இது வந்து அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருக்கிறதுனால அப்படி சொல்றேன் அதே உங்க சுய ஜாதகத்துல சுக்கர பகவான் மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பு இது வந்து பொருளாதார வரவு இப்படி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும் வீடு கட்டுறது வண்டி வாகன சேர்க்கை சுக்கரதசை இந்த ராசிக்கு வந்து கஷ்டத்தை தான் கொடுக்கும்னு சொன்னாங்க ஆனா நல்ல வருமானத்தை கொடுக்குது அப்படின்னு தயவு செஞ்சு நீங்களே சொல்லுவீங்க நல்லா இருக்கும் சிறப்பா இருக்கும் யோக லக்கணமா இருந்து ஒன்று யோக லக்கணமா இருந்து யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு அப்படி இல்லை அவயோகம் செய்யக்கூடிய லக்கணமா இருந்து அவயோகத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அதை விட பெரிய சிறப்பு அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சூரிய தசை சூரிய தசையில் சூரியன் தசை அப்படின்னாக்கா இது ஆறாம் அதிபதி தசை இந்த ராசிக்கு உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும் ஜென்மசனியில் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க நெடுந்தோர பயணங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சில பேருக்கு கொடுக்கும் கடன் அமைப்பு கொடுக்கும் இப்போ ஆறாம் அதிபதி தசை அப்படின்னா ஒன்று கடனை கொடுக்கும் இல்லைன்னா நோயை கொடுக்கும் வழக்கு கொடுக்கும் ஏதோ ஒரு வகையில் சொத்து ரீதியாக இல்லை ஒரு தொழில் ரீதியாக கடனை கொடுத்துறோம் இல்லை அது ரீதியாக கேஸ் போட வைக்கோ இது எல்லாம் இந்த சனியில் கொடுக்கக்கூடிய காலம் பெருசாக இந்த காலகட்டங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் சூரிய தசையில் இருக்கிறவங்க சூரிய தசைன்னாவே நீங்கள் கொஞ்சம் உசாராக தான் இருந்துக்கணும் எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வரைக்கும் சந்திர தசை எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் செவ்வா தசை இந்த ரெண்டு தசைகளும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம் ஏன்னா இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசைகள் உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் கூட நல்ல சொத்து பத்து வரவு பணம் சம்பந்தப்பட்டதில் நல்ல ஒரு வரவு பொருளாதார மேன்மை அர்த்தாஷ்டிரமா குருவாக வந்தால் கூட இடமாற்றங்கள் உண்டு வீடு கட்டக்கூடிய யோகத்துக்கு கொடுக்கும் இந்த டைமில் ப்ராப்பர்ட்டி சேர்க்கை ஒரு இடம் வாங்கி போடுறது இடம் மூலிமா நல்ல ஒரு லாபம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு லாபம் இந்த டைமில் வேலை செஞ்சுட்டு வரீங்க இந்த வயது காலகட்டத்திலேயோ அப்படின்னாக்கா வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி அது இல்லாத நல்ல ஒரு வளர்ச்சி இந்த செவ்வாதசையிலும் சந்திர தசையிலும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம் இந்த ராசிக்கு ஏன்னா ராசிக்கு ஐந்து கூடைய தசை சந்திரதசை ராசிக்கு இரண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் ரெண்டு கிரகமும் கொடுக்கல் வாங்கலாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க பண விஷயத்தில் வெளியாட்களுக்கு கொடுக்கறதோ வெளியாட்கள்கிட்ட போய் நீங்கள் வாங்குறதோ இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாக்கா இந்த மீன இருக்கக்கூடிய போராட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய ஜென்மசனி அப்படிங்கிறது நல்ல ஒரு ஏற்றங்களை பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும் நன்றி